ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன், இவனை பந்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுடு அப்படின்னு சொன்னால் அவனே வச்சு விளையாடுவான் பாருங்களேன். அதுக்கப்புறம் இவன் வளர்ந்த வீடியோ ஒன்றில் இருக்குது. இவனும் இன்னொரு இவனோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து விளையாண்டது இருக்குது, அதையும் பாருங்கள். பாருங்களேன், இப்போ கூப்பிடுவேன், கொண்டு வந்து குடுடான்னு சொல்லி கேட்பேன், கொடுக்கவே மாட்டான் பாருங்களேன்.
இல்ல கொண்டா.
இது அவன் வளர்ந்ததுக்கு அப்புறமாட்டி எடுத்தது. இவனும் அவனோட ஃப்ரெண்டும் விளையாடுறது. இவனோட பேர் வந்து டாமி, அவன் ஃப்ரெண்டோட பேர் வந்து டைகர். இவங்க ரெண்டு பேரும் விளையாடுறது பிடிச்சிருக்குதுன்னா சொல்லுங்கள். இன்னும் இவங்களை பற்றி நிறைய வீடியோ எடுத்து நான் உங்களுக்காக கொடுக்குறேன். ரெண்டு பேருமே ஜாலியாக அவங்க பாட்டுக்கு விளையாடுவாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு எடுத்து வச்சேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கிறா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்.